உடனுக்குடன் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி துவங்க உள்ள நிலையில் கோடை சீசன் களை கட்டி இருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கோடை சீசன் தற்போது ஏற்காட்டில் களை கட்டி இருக்கிறது. தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கிறார்கள். ஏற்காட்டில் கோடை சீசன் தற்போது களை கட்டியிருக்கிறது. இதனால் அங்கு பெரும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா, ரோஜா தோட்டம், ஐந்திணை பூங்கா உள்ளிட்ட இடங்களை பார்த்து ரசித்து வருகின்றனர் சுற்றுலா பயணிகள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சசி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சசி, சொல்லுங்க, தற்போது ஏற்காட்டில் கோடை சீசன் களை கட்டி இருக்கும் நிலையில் எந்தெந்த பகுதிகளில் குறிப்பாக மக்கள் அதிகமாக குவிந்து வருகிறார்கள்? அங்கு தற்போது மக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் போக்குவரத்து நெரிசலும் இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. விவரம்.
கண்டிப்பாக உமா, சேலம் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலாத்தலமான ஏற்காட்டில் கோடை சீசன் தற்பொழுது தொடங்கியுள்ளது. வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி துவங்கவுள்ள நிலையில் ஞாயிற்றுக்கிழமை தினமான இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஏற்காட்டில் குவிந்துள்ளனர். பல்வேறு மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்படும் நிலையில் ஏற்காட்டில் மாலை மற்றும் இரவு நேரத்தில் நல்ல மழை பெய்து சீதோஷ நிலை மிகவும் குளுமையாக மாறியுள்ளது. இந்த சீதோஷ நிலையை அனுபவிக்க தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற இடங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஏற்காடு குவிந்த வண்ணம் உள்ளனர். ஏற்காடு வந்துள்ள இவர்கள் இங்குள்ள முக்கிய சுற்றுலா இடங்களான அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா, ரோஜா தோட்டம், ஐந்திணை பூங்கா, பக்கோடா பாயிண்ட், சேர்வராயன் குகை கோயில் போன்ற இடங்களை கண்டு ரசித்து வருகின்றனர். குறிப்பாக படகு இல்லத்தில் குவிந்துள்ள சுற்றுலா பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்து இயற்கை காட்சிகள் ரசித்தவாறு படகு பயணம் செய்தனர். ஏற்காட்டிற்கு சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் அதிக அளவில் வந்ததால் மலைப்பாதையில் மற்றும் அண்ணா பூங்கா சாலை, படகுல சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க ஏற்காடு போக்குவரத்து காவல்துறை முப்பதுக்கும் மேற்பட்டோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சசி.